இந்த பள்ளியில படிக்கிற மாணவன் கூட ஒரு சாதனையாளர் உங்ககிட்டே இருக்கிறான். அது உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அவனை வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக தான் நான் வந்திருக்கிறேன். அந்த வகையில எத்தனை அதிகாரங்களை முடிச்சிருக்கீமா?
பதினைந்து அதிகாரம்.
பதினைந்து அதிகாரங்களை முடிச்சிருக்கிற லக்கிதரன் அவர்களை நான் பாராட்டுவதிலும் பெருமைப்படுத்துவதிலும் நான் பெருமை அடைகிறேன். அந்த வகையில லக்கிதரன் அவர்களுக்கு இந்த பயனாளியை அணிவிப்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ எல்லாரும் கவனமா கேளு. அதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச குறளை வந்து கேட்கலாம், சரியா? இப்ப நான் வந்து ஒரு அதிகாரத்துல ரெண்டு குறளை லக்கிதரன் கிட்ட கேட்க போறேன்.
கவனிக்கணும்.
அவன் எப்படி சொல்றான்றத பாருங்க. சரியா சொல்றானா தவறா சொல்றானான்றத நீங்க பார்த்து என்கிட்ட சொல்லணும், சரியா? சரி. இருள் சேர்
இருள் சேர் இறைவனையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாத்து.
பிறவி பெருங்கடல்
பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்த இறைவனடி சேராதார்.
ஏரின் உழார்
ஏரின் உழா உழவர் புயல் என்னும் வாரி வளவன்றிக்கால்.
நீரின்றி அமையாது
நீரின்றி அமையாது உலகினில் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு.
இருமை வகை தெரிந்து
இருமை வகை தெரிந்து ஈந்தரம் பூந்தார் பெருமை பிறங்கிற்று உலகு.
குணம் என்னும் குன்றேறி
குணமென்னும் குன்றேறி நின்றான் வெகுளி கணமெம் காத்தல் அரிது.
மனத்துக்கண் மாசிலன்
மனத்துக்கண் மாசிலன் அணித்தரன் ஆகல நிரப்பிற.
செயற்பால தோறும் அரணே
செயல்பாரதோறும் அரணே ஒருவருக்கு உயர்பாரதோறும் பழி.
இல்வாழ்வான் என்பான்
இல்வாழ்வான் என்பான் ஏழுபதிய மூவருக்கும் நல்லாற்றல் நின்ற துணை.
வையத்துள்
வையத்துள் வாழ்வாங் வாழ்வான் வானனும் தெய்வத்துள் வைக்கப்படும்.
மனைமாட்சி இல்லாள்கண்
மனை மச்சில்லாக்கன் இல்லாயின் வாழ்க்கையினை மச்சி தாயினுமேல்.
புகைபுரிந்தோர்க்கு
புகழ்புரிந்து இல்லோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏற்போல் பின்னதை.
பெருமாற்றில் யாம் அறிவது
பெருமாற்றுள் யாமறிவது தெல்ல அறிவறிந்து மக்கட்பேறு அல்ல பிற.
மக்கள் மெய்தீண்டல்
மக்கள் மெய்திந்த உதற்றுதவி உதற்கின்பம் மற்றவர் சொர்க்கத்தில் இன்பம் செவிக்கு.
உடக்கின்பம் மற்றவர் இன்பம் அருமட அருமட என்ற பகுதியில் பெரிதோக்கும்
ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் கேட்ட தாய்.
அன்பிற்கும் உண்டோ
அன்பிற்குண்டு அதற்குண்டு ஆழ புன்கண்ணி போல தரும்.
என்பில் அதனை வெயில் போல
என்பில் அதன் வெயில் போல காய்மை அன்பில் அதன் அறம்.
இன்றோம் இல்வாழ்வதெல்லாம்
விருந்தோம்பி இல்லாததெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொறுத்து.
மோப்ப குழையும்
மோப்ப குழையும் அனிச்ச முகப்ப குழையும் இனிது.
முகம் திரிந்து
முகம் திரிந்து
நோக்க குழையும் விரிந்து.
நோக்க குழையும் இனிது.
சரி. பணிவுடையன் இன்சொலன்
பன்னிரண்டு அணி அல்ல ஒருவருக்கு அணி அல்ல மற்ற பிற.
ஒருவருக்கு சரி, ரைட். இனிய உளவாக
இனிய உள்ள இனிய உளவாக கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.
இனிய உளவாக இன்னாத
இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.
பயன்தூக்கார் செய்த உதவி
பயன் தூக்கா செய்த உதவி நயன் தூக்கி நண்பில் நன்மை காதலில் பெரிது.
நன்மை பெருமை. வெரி குட், வெரி குட். அருமடக்கான அருமை. வாணிகம் செய்வார்க்கு
வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் பிறவும் தாம்போற் செயின்.
வாணிகம் பேணி பிறவும் போர் செய்யின் ஒருமையில் ஆமை போல்
ஒருமையில் ஆமைபோல் செய் ஒருமையில் ஆமைபோல் ஐந்தடக்கல் ஆற்றின் இன் எழுமையும் ஏமாப் புதைத்து.
ஐந்தடக்கல் ஆற்றின் ம் எழுமையும் உடைத்து தீனா சுட்ட பொன்
தீயினால் சுட்டப்புண் உள்ளார் ஆறாதே நாவினால் சுட்டவது.
அருமடா. குழந்தை எல்லாரும் கை கிளாப் பண்ணு. இவனை மாதிரி எல்லாரும் வரணும். நாளைக்கு யார் யாரெல்லாம் வந்து திருக்குறள் படிக்கிறீங்களோ இங்க வந்து தலைமை ஆசிரியர் அறைக்கு முன்னாடி இவன் வந்து சொல்லிக் கொடுப்பான். ஒரு வட்டம் போட்டு சொல்லிக் கொடுப்பான். புரியுதா? ஒரு பத்து பேர் மட்டும் தேர்ந்தெடுத்து அக்கறையுள்ள பெற்றோர்களுடைய பிள்ளைகள், அறிவார்ந்த பிள்ளைகள் பத்து பேரை மட்டும் தேர்ந்தெடுத்து பண்ணுங்க. இது முற்றிலும் இலவசமாக தான் பண்றோம். இதுக்காக எந்த தொகையும் வசூலிப்பது கிடையாது. அதே அந்த பிள்ளைகளுக்கு புத்தகங்களை இலவசமாக வழங்குறோம். அந்த பிள்ளைகள் நல்லா படிச்சு ஏதாவது ஒரு பாட புத்தகத்துல நூற்றுக்கு நூறு மதிப்பெண் வாங்கினானா அவனுக்கு ஆயிரம் ரூபாய் பரிசும் கொடுக்குறோம். சரிங்களா? இதை தெரிஞ்சுங்க. இந்த வகையில இன்று ஆவணியாபுரம் ஆரம்ப பள்ளியை நடுநிலை ஆரம்ப தொடக்க பள்ளியில இந்த மலையடி ஓரமாவே இருக்குது. அந்த வகையில உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு பள்ளி. இந்த பள்ளியை நடத்தி கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.